நாரதர் வேலையை மீண்டும் தொடங்கிய பாஜக, எடப்பாடிக்கு மீண்டும் வைக்க போகும் செக். எடப்பாடி பழனிசாமி கோக்குமாக்கு காட்டினால் செங்கோட்டையனுக்கு பெரிய ஆஃபர். அதிமுக கூட்டணி வேண்டாம், அல்ல கைகளை தூண்டிவிட்ட அண்ணாமலை, கொதிக்கும் சீனியர்கள். அமித்ஷாவிற்கு அடுத்த இடம் வேண்டும், ஜண்டாவின் தலையிலேயே கை வைக்கும் அண்ணாமலை. மடியில இடம் கொடுத்த தலையிலேயே கால் வைப்பானா? பி எல் சந்தோஷிடம் எச்சரித்த அமித்ஷா. திருமா கொடுத்த எச்சரிக்கையை அதிமுக கவனிக்குமா? மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடும் ஒரு கூட்டணி, சுயநலத்துக்காக தொண்டர்களை காவு கொடுக்கும் ஒரு கூட்டணி. இப்ப ஆட்டம் ரொம்ப இருக்குது. ஆட்டம் வந்துட்டு நாமளே பிரியாணி போட்டலாமான ரேஞ்சுக்கு வந்துட்டு டெல்லி தேசிய தலைமையே முடிவுக்கு வந்திருக்குது. இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் உறுதிப்படக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு முழுசா நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜகவுடைய தேசிய தலைமையை நம்பிட்டு இருக்குது. ஏனாக்கா ஏனாக்கா அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசும்போது பாஜக அதிமுக கூட்டணி வரணும் அப்படின்ற தன்னோட விருப்பத்தை சொன்னதை விட அந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும். அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாத்தையும் மீண்டும் கட்சிக்குள்ள இணைக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமான ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருந்தாங்க. அமித்ஷாவுடைய எல்லா கண்டிஷனையும் ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு விஷயத்துல மட்டுமே பிடி கொடுக்காம இருக்காங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்த பிறகு அமித்ஷாவே அவருடைய எக்ஸ்பிரஸ் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தெளிவாகவே போடுறாரு, தமிழ்நாட்டுல வந்துட்டு பாஜக அதிமுக கூட்டணியோட ஆட்சி அடுத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவோட அந்த பதிவு கூட வந்து பாத்தீங்கன்னா கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா அந்த கதையா தான் அவருடைய பதிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்க வந்துட்டு அது ஒரு நகைப்பு பொருளாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள திமுகவோட தலைமையிலான கூட்டணி வந்துட்டு மிகவும் ஸ்ட்ராங்காவே திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்புகள் இருக்கதான் செய்யுது. ஆனா திமுக கூட்டணியில இருக்க எல்லாருமே வெளிப்படையா சொல்ற ஒரே ஒரு விஷயம், பாஜக அந்த பாசிச சக்தியை எதிர்ப்பதற்காக நாங்க எல்லாருமே திமுகவோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கொள்கை ரீதியாக பாசிச பாஜகவையும் இந்த நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற மதவெறி இருட்டையும் விரட்டி அடிப்பதற்காக சூரியனின் ஒளி தேவை. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க திமுகவோட கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்றத வெளிப்படையாகவே எல்லா கட்சிகளையும் வெளி தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணா திமுக இப்படி சிதறி கிடப்பதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக மிகப்பெரிய பலவீனமா நினைக்குது. அதனாலதான் அமித்ஷா வந்துட்டு அதிமுக வந்துட்டு ஒன்றிணையணும், அதிமுக திரும்பவும் டிடிவி தினகரன், சசிகலா, குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் எல்லாருமே வந்துட்டு கட்சிக்குள்ள வந்துட்டு இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டெல்லியில இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமியும் பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவே அங்க கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டு பதிவு போட்டிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அதுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுனதெல்லாம் அமித்ஷா தரப்ப கடுகடுக்க வைத்திருக்குது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக அதிமுக கூட்டணின்றதுல எடப்பாடி பழனிசாமி கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஆனா அமித்ஷா வைத்த அந்த ஒரு கண்டிஷனுக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரல அப்படின்றது வெளிப்படுத்து. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில சேர்க்கவே முடியாது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி பட்டுவர்த்தனமா தெரிவித்திருந்தாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்க எடப்பாடி பழனிசாமி வைத்த முக்கியமான கோரிக்கையை அமித்ஷா வந்துட்டு ஏத்துக்கிட்டாரு. அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டு பாஜக தலைவர் பதவியில இருக்கக்கூடாது, அதுக்கு மேல வேற ஒருத்தர் வந்து கொண்டு வாங்க. குறிப்பாக கூட்டணி விஷயங்கள் அண்ணாமலை பேசினாக்கா நிச்சயம் பிரச்சனையை வந்து கூட்டணி ஏற்படாம போகும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அங்க அமித்ஷாட்ட சொன்னதை அமித்ஷா அதை கேட்டுக்கொண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் அண்ணாமலைக்கு கெடு விதிச்சிருக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் அண்ணாமலையும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அந்த வாரும் டைப்பர் பாய் சல்ல கைகள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களையெல்லாம் வைத்துக்கொண்டு போஸ்டர் அடிச்சுக்கிட்டு அண்ணாமலை தான் எங்களுக்கு வேணும், அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்ற மாதிரி போஸ்டர் எல்லாம் அடிச்சு விடவும் அது மீண்டும் வந்து ஏகப்பட்ட சலசலப்பை வந்துட்டு உருவாகி இருக்குது. இந்த சூழல தான் நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாமலை வந்துட்டு தலைவர் பதவியில இருந்துட்டு ஆஹ் விலகிறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அதே சமயத்துல அவருக்கு வந்துட்டு ஒன்றிய இணையமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல செய்திகள்ல வெளியிடப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு திட்டமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட தேசிய தலைமையில இல்ல, அண்ணாமலைக்கு கட்சி ரீதியா ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பை வந்துட்டு தேசிய லெவல்ல கொடுக்கலாம், ஆனா ஆட்சி பொறுப்புல வந்துட்டு அண்ணாமலைக்கு கொடுக்க கூடாது அப்படின்றதுல தேசிய தலைமை உறுதியா இருக்கும் போது இந்த மாதிரி வந்துட்டு மத்திய உள்துறை இணையமைச்சராக போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் பாஜகவோட ஒரு கட்சி தலைவருடைய செய்தி நிறுவனத்தின் மூலம் முதல்ல இந்த செய்தியை கசிவிடப்பட்டு அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக வேகமாகவே பரவ ஆரம்பிச்சது. இந்த செய்திகள் பரவன உடனே அமித்ஷாவுக்கும் டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக தலைமைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு உண்டாக்கிறது. இப்படி ஒரு செய்தியை வந்துட்டு யார் பரப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும் போது அண்ணாமலை தரப்பு அதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு பாருங்க எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு, நான் இல்லைன்னா தமிழ்நாடு பாஜகவே இல்லை, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன நான் கட்சி பதவி விட்டு என்ன தூக்கிடுங்க, ஆனா எனக்கு எந்த ஒரு பதவியும் இல்லாம நான் அம்மனமா இருந்தாலும் இருப்பேனே தவிர பதவி இல்லாம இருக்க முடியாது, அதனால எனக்கு ஏதாவது ஒரு பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பா வந்து அக்கடா தொக்கடான்ற மாதிரியெல்லாம் பதவிகள் இருக்கக்கூடாது, ஆட்சி பதவின்னு வந்தாக்கா அமித்ஷாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கணும். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுடைய உள்துறையில இணை அமைச்சரா இருக்கணும். அதுலயும் குறிப்பாக அவருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா தனி பொறுப்பு தனி அதிகாரம் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொன்னோன்னே அமித்ஷா தரப்பு மிகவும் கடுகடுத்து போய் அண்ணாமலையோட வளர்ப்பு தந்தை பி எல் சந்தோஷிடம் வந்துட்டு ஏகப்பட்ட காட்டத்தை வந்து காட்டி இருக்கிறாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அவன், அவனுக்கு மடியில போனா போதுன்னு இடம் கொடுத்தாக்க கடைசியில என் தலையிலே காலை வைக்கிற அளவுக்கு அவன் வந்துட்டானா, இதுக்கு மேலேயும் கம்முன்னு இருக்க முடியாது. அண்ணாமலை பண்ண எல்லா விஷயத்துக்கும் நாங்க பொறுத்து போயிட்டு இருக்கோம்னாக்கா எல்லா விஷயத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது அப்படின்னு சொல்ல, குறிப்பாக அண்ணாமலை வந்துட்டு ஹோம் மினிஸ்டர் பருப்புல வந்தாக்கா நிச்சயமா பாஜக கட்சிக்குள்ள இருந்துகிட்டே வார் ரூமை வச்சுட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு ஹனிட்ராப் வேலையை பண்ணாங்களோ அதெல்லாம் தேசிய லெவல்லே அவன் பண்ண ஆரம்பிப்பான். அதனால அண்ணாமலைக்கு வந்துட்டு ஆட்சி பொறுப்புல எந்த ஒரு பதவியும் கொடுக்க கூடாது. அதுலயும் குறிப்பா வந்து எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்துடைய அமைச்சரவையில முப்பத்தி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னாக்கா இணை அமைச்சர்களா இருக்காங்க. இதுல ஐந்து பேருக்கு மட்டும்தான் தனி பொறுப்பு தனி அதிகாரத்தோட வந்துட்டு இணையமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. மத்த எல்முருகனுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா தனி பொறுப்பு தனி அதிகாரத்துடன் கூடிய இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவன் வந்துட்டு அமித்ஷாவுக்கு கீழே இணையமைச்சரா வேலை செஞ்சாலும் தனக்குன்னு தனி அதிகாரம் தனி பொறுப்பு வேணும் அப்படின்ற மாதிரிலாம் டிமாண்ட் வைத்ததெல்லாம் அமித்ஷா தரப்பு விரும்பல, நரேந்திரா தரப்பு விரும்பல. ஆட்டம் ரொம்ப இருக்குது, ஆட்டம் வந்துட்டு நாமளே பிரியாணி போட்டலாமான ரேஞ்சுக்கு வந்துட்டு டெல்லி தேசிய தலைமையே முடிவுக்கு வந்திருக்குது அப்படின்றதெல்லாம் பரவிட்ட உடனே அப்படியே அந்த பேச்சை இன்னைக்கு காலையில இருந்துட்டு அதை அப்படியே அமுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போஸ்டர் யுத்தத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு வந்துட்டு காட்டமான பதில வந்துட்டு பி எல் சந்தோஷ் தரப்பு மூலியமாக வந்துட்டு செய்திகள் கொடுக்கப்பட்ட உடனே வேற வழி இல்லாம இப்பொழுது அந்த விஷயத்தை வந்துட்டு அடக்கி வாசிட்டு இருக்குது அண்ணாமலையை வாரும் டயப்பர் பாய்ஸ் குரூப். அதே சமயத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நுட்பமா ஒரு வேலை பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி முழுசா நம்ப முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரம் அமைதிப்படை அமாவாசைகளுக்கு சமம். கூட இருந்தவங்களை குளிப்பறிக்கிறதுல அவனை மாதிரி ஒரு ஆள் கேடு கட்டும் இருக்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிய நாம நம்ப கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய நாரதர் வேலையை மீண்டும் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்குது பாஜக தலைமை. அது என்னன்னாக்க ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கையை வந்துட்டு அதிமுக தலைமைக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைப்பது என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஆபத்து, அதை விட பேராபத்து அதிமுகவுக்கு தான் ஏற்படும். இதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலுக்கு உதவுனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் உன் கட்சியவாது காப்பாத்திக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை மணியை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்துட்டு கேட்டுக்கல. அப்படி இருக்கும்போதுதான் பாஜக வந்து நேற்றே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரகசியமாக மீண்டும் செங்கோட்டையன் அவர்களை அழைத்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய சி வி சண்முகம் மற்றும் தம்பிதுரை போன்றவர்களையும் வர வைத்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த பேச்சுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவேளை அதிமுக ஒன்றுபடுவதற்கு, ஒருங்கிணைந்த அதிமுக வந்துட்டு உருவாகுவதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு முட்டுக்கட்டை போட்டாரு அப்படின்னாக்கா எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு தூக்கிறதுக்கும், அதே நேரத்துல செங்கோட்டையன் அவர்களை பொதுச் செயலாளராக்கி அது மூலியமா அதிமுக ஓபிஎஸ் போன்றவர்களை, டிடிவி சசிகலா போன்றவர்களை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டங்களை வந்து தீட்டிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் ரகசியமாக மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லி பறந்து சென்றிருக்கிறாராமா. இதுல குறிப்பாக சி வி சண்முகத்துக்கும் தம்பிதுரைக்கும் இந்த திட்டத்துக்கும் ஒத்து வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த திட்டத்திற்கு அதான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கோக்குமாக்கு காட்டி கூட்டணிக்கு இடர்பாடுகளை உண்டாக்குனாரு அப்படின்னாக்கா செங்கோட்டையனை வந்துட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆக்குறதுக்கு சி வி சண்முகம், தம்பிதுரை போன்றவர்கள் வந்துட்டு உதவி செய்தார்கள் அப்படின்னாக்கா நிச்சயமாக அவர்களுக்கு ஒன்றிய இணையமைச்சர் பதவி கொடுக்கறதுக்காக கூட வந்துட்டு தாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல கூட இருந்து குளிப்பறித்த பழனிசாமிக்கு இப்பொழுது அவருடைய கூட்டத்திலேயே குளிப்பறிக்கிறதுக்கான ஆட்கள் வந்துட்டு உருவாகி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா தெரிந்து கொண்டு பாஜகன்ற நச்சு பாம்பை எடுத்து தன்னோட உடம்பு பூரா சுத்தி வச்சிருக்குது. இந்த நச்சு பாம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பலியாகக்கூடிய சூழல் தான் இருக்குது. அதிமுக கட்சி பலியாகுவது தமிழ்நாட்டு அரசுக்கு மிகப்பெரிய இழப்பு. அந்த இடத்த வந்துட்டு நிச்சயம் பாஜக வந்துட்டு கைப்பிடிச்சிடும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இன்னும் இன்னும் வெளிப்படையா பார்க்கணும்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காகவும், அதான் வந்துட்டு ஒன்றிய அரசு மாணவர்களுடைய கல்வி நிதி விஷயத்துல இருந்துட்டு எல்லாத்துலயுமே நிதி கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறதுக்காக தொகுதி மறுசீராய்வு அப்படின்ற பேர்ல, டீலிமிட்டேஷன் பேர்ல மக்களவையில வந்துட்டு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை வந்துட்டு குறைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினருக்கு எதிராக பலவிதமான சட்டங்களையும் வந்து சிஏஏ போன்ற சட்டங்களை ஏற்கனவே கொண்டு வந்த போது அதிமுக மிகப்பெரிய துரோகத்தை செய்தது. அதே போல இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வக்ஃபு போர்டு மசோ திருத்த மசோதாவுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்துட்டு சிறுபான்மையினருக்கு தன்னுடைய விபீஷணத்தனத்தை காட்டியிருக்கு அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அதிமுக வந்துட்டு மிகப்பெரிய துரோகத்தை செய்து பாஜகவிற்கு உற்ற தோழனாக இருந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவோ அதோடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு சட்டமன்றத்துல ஆஹ் ஒன்றிய அரசு வந்து மக்கள் நலனுக்கு எதிராக எடுத்து வருகின்ற அத்தனை சட்ட திருத்தங்களுக்கும் தீர்மானங்களுக்கு எதிராக இங்கு தீர்மானங்களை போடுவதோடு களத்தில் நின்று அரசியல் செய்து கொண்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த சட்டங்களை வந்துட்டு நீர்த்து போக வைக்கின்ற வேலைகளையும் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா அதிமுக இருக்கவங்களோ தங்களுடைய அதீத பதவி பேராசைக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய கட்சியை பலி கொடுத்தாவது தங்களுக்கு வந்துட்டு மந்திரி பதவியில இருந்து ஏதாவது ஒண்ணு கிடைத்தா போதும், கட்சி பதவி கிடைத்தா போதும், கட்சி தங்கள் வசம் ஆனா போதும் நினைக்கிறாங்க. நிச்சயமாக அதிமுக இப்பொழுது கட்சி தலைவர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அன்று யார் அடுத்து யார் வரப்போறாங்கனாலும் சரி அவர்களுடைய கை கட்டுப்பாட்டில் இருக்காது, எல்லாமே பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க போகுது அப்படின்ற சூழல் தான் இங்க வெளிப்படையா தெரியுது. இந்த சூழல்ல மக்கள் தான் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டி இருக்குது. தங்களுடைய அரசியல் பசிக்காக தொடர்ந்து கூட்டணி பேரங்களை நடத்தி கொண்டு பொதுமக்களுடைய நலனை, சாமானிய மக்களுடைய நலனை குப்பத்தொட்டியில் போடுகின்ற அதிமுக போன்ற கட்சிகள் அமைக்கக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிக்க போறாங்களா, இல்லது வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மக்கள் நலனுக்காக அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு ஒற்றுமையாக இருந்து பாசிச பாஜகவை எதிர்க்கின்ற திமுக கூட்டணியை வந்துட்டு ஆதரிக்கிறாங்களா அப்படின்றதை இந்த தேர்தலை பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.